பாலஸ்தீன்ல வார் நடந்துட்டு இருக்கும்போது இவர்கள் வந்து செங்கடலை கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிட்டு இவங்க சொன்னாங்க, என்னைக்கு வந்து நீங்க அங்க வந்து வார் நிறுத்துறீங்களோ, என்னைக்கு எங்களுடைய உடன்பிறவா சகோதரர்களை நீங்க கொல்வதை நிறுத்துறீங்களோ, அன்னைக்கு வந்து நாங்க வந்து செங்கடலை வந்து வழி விடுறோம், அது வரை விட மாட்டோம் அப்படின்னாங்க. அதையும் மீறி பாத்தீங்கன்னா வந்து அங்க ஒரு கப்பல் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து இஸ்லாமிய புரட்சி வந்து ஈரான்ல நடக்குது. இஸ்லாமிய புரட்சி நடந்துதான் அங்க அதுக்கு முன்னாடி இருந்த ஷா அப்படின்ற மன்னர் வந்து அவர் வந்து விரட்டப்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க மேலை நாடை சார்ந்து இருக்கிறவர், குறிப்பா வந்து அமெரிக்காவை சார்ந்திருந்தார். போர் நடக்கும் பொழுதும் காசா மக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தப்படும் பொழுதும் இதற்கு குரல் எழுப்பினது ஈரான் மட்டும்தான் உலக அரங்கில் குரல் எழுப்பிச்சு. எங்க எங்கன்னு கேட்டீங்கன்னா ஐநா சபையில் ஒவ்வொரு முறையும் குரல் எழுப்பினாங்க. காசா மக்கள் மீது நிகழ்த்தப்படக்கூடிய படுகொலைகளை எதிர்த்து எந்த நாடுகளும் வாய் திறக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏகாதிபத்தியத்தின் மீது இருக்கக்கூடிய பயம். காசாவில் இருந்து முடிஞ்சாலும் அடுத்தது பாத்தீங்கன்னா காசாவை இயக்குவதும் அங்க ஹமாஸை இயக்குவதும் ஈரான் தான், ஹிஸ்புல்லாவை இயக்குவதும் ஈரான் தான், ஹவுதீஸ் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸை இயக்குவதும் ஈரான் தான். ட்ரம்ப் வந்து இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச போது வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதுக்காக ஹமாஸ் கிட்ட ஃபைட் பண்றீங்க, ஹமாஸுக்கு தலை தலைவராக அங்க வந்து ஈரான் இருக்காங்க இல்லையா, ஈரானை தூக்கி போட்டு மிதித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் யூஸ் பண்றாரு, ட்ரம்ப் யூஸ் பண்றாரு.
யாரு? ட்ரம்ப். ம்
இவர்களுடைய அந்த ஏவுகணையினுடைய பலம் வந்து உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
யாரோட ஏவுகணை? ஈராக்கோட ஏவுகணையோட பலம்.
ஈரானுடைய ஏவுகணை ஈரானுடைய ஏவுகணை பலம் உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
சரி,
அவர்கள் ரொம்ப சீக்கிரட்டா தான் அதை வச்சிருந்தாங்க. அது ரொம்ப உன்னிப்பா கவனிகர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகள் அவர் தான் கொஞ்சம் நிலம் வச்சிருப்பாரு. அப்போ அந்த விவசாயி கிட்ட வந்து அந்த நிலத்தை கேட்பாரு. அவர் வந்து குடுக்கலாம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அது எப்பொழுதுமே அந்த வன்முறை, அந்த கொடூரமான வன்முறை, அந்த துப்பா அந்த கத்தியை ஃபர்ஸ்ட் பயன்படுத்துவாரு. அது தொட்டா அப்படி போயிடும், தனியா போயிடும். அந்த மாதிரியான கத்திகளை தான் அவர் வந்து அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து ஏதோ இளைஞர்கள் திரளும் போது அவர்கள் அந்த துப்பாக்கியை பயன்படுத்துவாங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து விரிவாக பேச இருக்கிறோம். அதற்காக கோவையிலிருந்து மதிப்புக்குரிய தோழர் சுதீர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து ஒரு பதட்டத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இதோட பின்னணி என்னங்க தோழர்?
இப்போ இஸ்ரேல் ஈரான் வார் அப்படின்றது நார்மலாக இப்போ எங்கிருந்து தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பாலஸ்தீன் இஸ்ரேல் வாரா தொடங்குது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையுது. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லா குரூப் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகுறாங்க.
ம்
ஹிஸ்புல்லாவினுடைய சில பகுதிகள், கோலான் குன்று பகுதிகள் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாரில் இஸ்ரேல் கைப்பற்றி வச்சிருக்காங்க. அந்த பகுதி வந்து இவர்களுக்கு வேணும், லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களான ஹிஸ்புல்லாக்கு அந்த பகுதிகள் வேணும்ட்டு ரொம்ப நாள் அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த நேரம் வேணுமானாலும் லெபனான் பகுதி இஸ்ரேலால் வந்து ஆக்கிரமிக்கப்படக்கூடிய ஆபத்து ஒன்றும் அவங்களுக்கு இருக்கு. அதனால போராளி குழுக்களின் தேவை கட்டாயமாக ஹிஸ்புல்லா போராளி குழுக்களின் தேவை லெபனானுக்கு தேவை இருக்கு. ஆயுதம் தாங்கிய போராளி குழுக்கள் ஏன் ஆயுதம் தாங்குகிறார்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, எதிரி ஆயுதத்துடன் தான் வர்றாங்க. அமெரிக்காவினுடைய பேரழிவு ஆயுதங்களை சுமந்து கொண்டு வருவதனால் இவர்கள் அதை எதிர்கொள்வதற்கு இவர்களுக்கு ஆயுதங்கள் தேவைப்படுது. இப்போ பாலஸ்தீன்ல காசா பகுதியில் ஹமாஸ் இஸ்ரேல் இராணுவத்தையும் அமெரிக்காவுடைய ஆயுதங்களை எதிர்த்து போரிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய சுமையை குறைப்பதற்காக இஸ்ரேல் தன்னுடைய இஸ்ரேலை நோக்கி லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணைகள் வீச ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோலான் குன்று பகுதிகளை கடந்து அங்க வந்து இஸ்ரேலினுடைய தலை நகரங்களில் எல்லாம் வந்து இவர்கள் வந்து ஏவுகணை வந்து ஹிஸ்புல்லாஸ் விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அதனால வந்து இவர்களுக்கு ஒரு சுமை, இஸ்ரேலுக்கு சுமை ஒன்று உண்டாகுது. இந்த இடத்துல வந்து ஹமாஸை சமாளிக்கணும், இந்த இடத்துல ஹிஸ்புல்லாவையும் சமாளிக்கணுன்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வருது. ஆனா அதை சமாளிக்கக்கூடிய சமாளிச்சுட்டு தான் இருந்தாங்க. ரெண்டு பக்கமும் அவங்க வந்து ஃபைட் பண்ணாங்க. இதுல வந்து ஹசன் நசருல்லா அப்படின்றவர் வந்து ஹிஸ்புல்லாவுடைய லீடர், பெரிய அளவுக்கு அறியப்பட்ட லீடர். ஏன் அறியப்படுறாருன்னு கேட்டீங்கன்னா வந்து அவர் வந்து உலகத்தால் வெல்ல முடியாத ஒரு சக்தி ஐஎஸ்ஐஎஸ் ஒரு சக்தி இருந்தது. அந்த சக்தியை வீழ்த்தின புகழ் வந்து ஹசன் நசருல்லாவையே சேரும். ஹசன் நசருல்லாவின் தலைமையிலான போராளி குழுக்கள் தான் ஐஎஸ்ஐஎஸ்ஐ வீழ்த்தினார்கள். அது மட்டுமில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வார்ல உங்களுக்கு இவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து இஸ்ரேலிய இஸ்ரேலிய இராணுவத்தை வந்து மண்டியிட வைக்கிறார். இஸ்ரேலிய இராணுவத்தை ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் ஜெயிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஜெயிக்கிறாங்க.
ம்
இஸ்ரேல் இராணுவத்தை வந்து நேரடியாக வாரில் வந்து ஹிஸ்புல்லா ஜெயிக்கிறாங்க. அவ்வளவு பலம் பொருந்திய ஒரு இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவம் அப்படின்றது. அப்போ இந்த ஹிஸ்புல்லா இராணுவத்துக்கு பெரிய அளவுக்கு வந்து ஆயுதம் அப்படின்ற சப்ளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் நாடு இருக்கு.
ஓஹோ. ம்
ஈரான் வந்து ஆயுதத்தை எந்த வழியாக கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சிரியா வழியாக கொடுப்பாங்க.
சரி.
சிரியால வந்து ஆசாத்தினுடைய ஆட்சி இருக்கும் வரை ஆசாத் அப்படின்றவர் வந்து சிரியாவுக்கு அனுசரித்து போகக்கூடியவராக இருந்தாங்க.
ம்
இந்த தளம் அப்படின்றது வந்து அந்த சிரியாவில் இருக்கக்கூடிய எந்த தளத்தையும் இஸ்ரேலாலோ அல்லது அமெரிக்காவாலோ பயன்படுத்த முடியாது. அப்போ உங்களுக்கு இது வந்து பெரும் தடையாக வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் பார்த்தாங்க. அப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த சிரியா தளங்கள் வந்து பெரிய அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்படும் பொழுது அதை கைப்பற்றி கொண்டால் ஹிஸ்புல்லாவை எளிதில் அவர்கள் வந்து வீழ்த்த முடியும்.
அல்லது ஹிஸ்புல்லாவை வந்து உங்களுக்கு வந்து நேரிட முடியும் அவர்களுக்கு. இல்லாத பட்சத்தில் அப்புறம் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதம், அவர்களுக்கு வரக்கூடிய ஆயுதத்தை தடைப்படுத்த முடியும் சிரியா இவர்கள் கையில் கிடைக்கும் வரை. அப்போ அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து சிரியால வந்து பெரிய அளவுக்கு ஒரு உள்நாட்டு கலவரத்தை தொடர்ந்து உண்டாக்கி சிரியால வந்து ஆசாத்தனுடைய ஆட்சியை வீழ்த்தினார்கள். ஆசாத் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ரஷ்யா நோக்கி போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரியா சிரியாவில் வந்து இவர்களுடைய ஆட்சியை உருவாக்குனாங்க. அதாவது அமெரிக்கா அண்ட் இஸ்ரேலுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு ஆட்சியை அவர்கள் உருவாக்கி இன்னைக்கு அந்த ஆட்சி தான் சிரியால நடந்துட்டு இருக்கு.
அதாவது ஐஎஸ்ஐஎஸ் ஓட தலைவர்
ம் அவரு பேர் வந்து ஜுலானி.
ஜுல்லானி. ம்
ஆமா, இப்போ முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் தலைவர் அவரு.
ம்
அவருடைய ஆட்சி தான் இப்போ வந்து சிரியாவில் நடந்துட்டு இருக்கு. சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய ராணுவ தளவாடங்கள் எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கு பாத்தீங்கன்னா வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய கோலான் குன்று, சிரியாலையும் கோலான் குன்று பகுதிகள் இருக்கு. அது எல்லாமே வந்து இப்போ இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இப்போ இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இவர்களுக்கு ஈரானை நோக்கி இவர்களுக்கு ஏதாவது மிசைல் அனுப்புறதுக்கும், ஏவுகணைகள் அனுப்புறதுக்கும், அவர்களுக்கு அவர்களுடைய விமானங்களை கொண்டு நிறுத்துவதற்கும் சிரியா ஒரு தளமாக பயன்பட்டு இருக்கு. அது வந்து அந்த விஷயத்துல வந்து அவர்கள் வந்து சிரியாவை கைப்பற்றி அவர்கள் அதில் வெற்றி கொண்டாங்க. அதற்கு அருந்த துணையாக ஐஎஸ்ஐஎஸ் முன்னாள் தளபதியான ஜுலானியும் அவருடைய ஐஎஸ்ஐஎஸ் துருப்புகளும் பயன்பட்டுச்சு.
ம்
இது வந்து இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த இஸ்ரேல் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து சிரியாவை கைப்பற்றி கொண்டனால ஹிஸ்புல்லாக்களுக்கு வரக்கூடிய ஆயுதம் வந்து பெரிய அளவு தடைப்பட்டிருக்கு.
சரி, அதாவது ஈரான்ல இருந்து வர வேண்டிய ஆயுதங்கள் வர்றதில்லை.
அதனால ஹிஸ்புல்லா கிட்ட ஆயுதம் வர்றதில்லை.
ம்
அப்ப பெரிய அளவுக்கு தடை இருக்கு.
ம்
அப்போ இப்போ குறைந்த முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த காசா வார் நடந்துட்டு இருக்கும்போது முழுக்க முழுக்க தன்னை முழுவதுமாக அந்த போர்ல வந்து ஈடுபடுத்தி கொண்டார்கள் ஹிஸ்புல்லாக்கள் லெபனான்ல இருந்து.
ம்
அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து, அதாவது பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே எங்களுடைய, நாங்கள் எல்லோருமே வந்து ஒரு தாய் பிள்ளைகள், அதனால் ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு இதுலதான் அவங்க வந்து போராடினாங்க. அவருடைய முக்கிய தலைவரான ஹசன் நசுருல்லாவிடம் வந்து இவர்கள் வந்து சமாதான பேச்சுக்காக ஒரு தூது விட்டிருந்தாங்க. இஸ்ரேல் த்ரூ அமெரிக்கா வந்து விட்டுருந்தாங்க. அதை நம்பி இவர் வந்து இவருடைய படைத்துருப்புகளுடன் இவர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த பொழுது மிகப்பெரிய ஒரு பங்கர் பிளஸ்டர் ஏவுகணை தாக்குதல் மூலமாக வந்து ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார்.
சூழ்ச்சியால ம்
சூழ்ச்சியால வந்து ஹசன் நசுருல்லா படுகொலை செய்யப்பட்டார். ஹசன் நசுருல்லா படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்னாடி வந்த தலைவர்கள் ஒரு இரண்டு தலைவர்களை கடந்து இப்ப மூன்றாவது ஒரு தலைவர் இருக்காரு.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா வந்து தேவைப்பட்டால் நாங்கள் வந்து களத்திற்கு வருவோம் அப்படின்ற ஒரு துடி முனைப்புல தான் வந்து ஹிஸ்புல்லா இருக்காங்க. அதுக்கு பதிலா வந்து ஏமன் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹவுதிஸ், ஏமன் நாட்டுல வந்து ஏமன் நாடு அப்படின்றதே பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பழங்குடிகள் வாழக்கூடிய ஒரு நாடு.
சரி,
அந்த இஸ்லாமிய பழங்குடிகள் அங்கேயும் எண்ணெய் வளம் நிறைந்த நாடு தான். ஆனா உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மேலை நாட்டு படையெடுப்புகள், மேலை நாட்டு ஆக்கிரமிப்பு, பிரிட்டானிய ஆக்கிரமிப்பு, அமெரிக்க ஆக்கிரமிப்புனால அவர்களுடைய எண்ணெய் வளம் எல்லாம் பெரிய அளவுக்கு இந்த நாடுகள் சுரண்டி எடுத்துட்டு போனால அந்த நாடு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்போ இன்னைக்கு அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சவுதி அரேபியா முழுக்க முழுக்க அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்போ இவர்கள் அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு.
ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி அந்த போராளி குழுக்கள் அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய ஒரு மிக, அதாவது சாதாரணமா இல்ல, மிகப்பெரிய அளவுக்கு எதிர்க்கக்கூடியவர்கள். இந்த ஆதிக்கத்தையும் இந்த ஆக்கிரமிப்பையும் எதிர்க்கக்கூடியவர்கள். இதற்கு எதிராக இவர்கள் இவர்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முருகல் நிலை இருந்துச்சு.
சரி.
இந்த முருகல் நிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி உச்சம் அடைந்த பொழுது ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் வந்து போர் மூண்டது. போர் மூண்டதுல சவுதி அரேபியா பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வைத்து அவர்கள் வந்து மிக மிடுக்காக அந்த அந்த போரில் ஈடுபட்டாங்க.
ம்
ஹவுதிஸ் கிட்ட எங்கிருந்து ஆயுதம் வருது, எப்படி வருதுன்னு தெரியல. பட் ஹவுதிஸ் அந்த வாரில் வின் பண்ணாங்க.
அட,
எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியாவோட மிக வளம் மிக்க ஒரு எண்ணெய் வயலை கடைசியாக அவர்கள் பற்ற எரித்தார்கள். அவருடைய ஏவுகணை விட்டு எரித்தார்கள். அது இன்னைக்கு வரை எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அதை வந்து அணைக்க முடியல. அந்த வாரில் வந்து ஹவுதிஸ் வந்து ஜெயிச்சாங்க. இவர்கள் ஆஹ் நிபந்தனையற்ற மன்னிப்பு ஹவுதிஸிடம் கேட்டுட்டு விலகிட்டாங்க சவுதி அரேபியா. இவர்கள் முழுக்க முழுக்க அந்த வாரில் சவுதி அரேபியா ஈடுபடுறது வந்து அமெரிக்காவுடைய ஆயுதங்களை நம்பிதான் ஈடுபட்டாங்க. ஆனால் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். இப்போ ஹவுதிக்கு பாத்தீங்கன்னா, ஹவுதி யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து ஈரானுடைய பிராக்சி, ஈரானுடைய ஒரு அமைப்பு, ஈரான் உருவாக்கின ஒரு அமைப்பு தான் ஹவுதிஸ். எதற்காக அமை அந்த அமைப்பு உருவாக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, மத்திய கிழக்கில் அமெரிக்கா போன்ற பிரான்ஸ் போன்ற மேலை நாடுகளின் ஆதிக்கத்தை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆயுதம் தாங்கிய அமைப்பு ஹவுதிஸ். இப்ப இந்த ஹவுதிஸ் பாத்தீங்கன்னா வந்து இந்த வார்ல, இஸ்ரேல் வார்ல வந்து இப்போ ஹிஸ்புல்லா கொஞ்சம் விலகி நிற்கும் பொழுது இவர்கள் வந்து பெரிய அளவுக்கு செயல்படுறாங்க. இப்ப ஹவுதிஸ் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, செங்கடலின் ராஜா அப்படிம்பாங்க. ஏன்னா ஹவுதிஸ் ஏமன் ஏமன் நாட்டினுடைய பகுதியை ஒட்டி தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து செங்கடல் இருக்கு. இந்த செங்கடல் அப்படின்றது வந்து இன்னைக்கு அனைத்து உலக நாடுகளுக்குமே, சைனா உட்பட, சீனா சைனா ரஷ்யா உட்பட, இந்தியா உட்பட அனைத்து நாடுகளுக்கும் பொருளாதாரத்தை, அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வணிகங்கள் நடக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து செங்கடல். எதுவா இருந்தாலும் செங்கடல் வழியே தான் வரணும். செங்கடல் வழி ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஆப்பிரிக்காவை சுத்தி நமக்கு வந்து டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். அது மிகப்பெரிய பொருளாதார விரயத்தையும் நேர விரயத்தையும் உண்டு பண்ணும். அதனால செங்கடல் வழியே தான் வர முடியும். அப்போ உங்களுக்கு என்ன இந்த மக்கள் மீது, பாலஸ்தீன் மக்கள் மீது நெருக்குதலை உண்டாக்கும் பொழுதும், அந்த பாலஸ்தீன மக்கள் படுகொலைக்கு உள்ளாக்கப்படும் பொழுதும் இவர்கள் வந்து செங்கடலை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. பிளாக் பண்ணும்போது அந்த வழியா வந்து பிரிட்டன் வந்து ரெகுலரா பண்ணக்கூடிய இந்த உங்களுக்கு கச்சா எண்ணெயுடைய வணிகம் தடைப்படும், அமெரிக்காவுடைய கச்சா எண்ணெய் வணிகம் தடைப்படும், ஜெர்மனுடைய கச்சா எண்ணெய் வணிகம் தடை தடைப்படும். அதே போல பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா கொண்டு வர்றது எல்லாமே தடைப்படும். இதுல வந்து இந்த இதனுடைய நீட்சி உங்களுக்கு போயிட்டு இருக்கும்போது, பாலஸ்தீன்ல வார் நடந்துட்டு இருக்கும்போது இவர்கள் வந்து செங்கடலை கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிட்டு இவங்க சொன்னாங்க, என்னைக்கு வந்து நீங்க அங்க வந்து வார் நிறுத்துறீங்களோ, என்னைக்கு எங்களுடைய உடன்பிறவா சகோதரர்களை நீங்க கொல்வதை நிறுத்துறீங்களோ, அன்னைக்கு வந்து நாங்க வந்து செங்கடலை வந்து வழி விடுறோம், அது வரை விட மாட்டோம் அப்படின்னாங்க. அதையும் மீறி பாத்தீங்கன்னா வந்து அங்க ஒரு கப்பல் வந்துச்சு. முதல் முறை ஒரு கப்பல் வந்துச்சு. அந்த கப்பலை வந்து அவங்க வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கும் ஏமன் கிட்ட தான் அந்த அந்த கப்பல் இருக்கு. அந்த கப்பலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் கார்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த பிஎம்டபிள்யூ, ஆடி, அந்த அது வந்து பிரிட்டனுடைய இது பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டன் அண்ட் அமெரிக்கா கொலாபரேட்டோடைய கப்பல் இப்போ அங்க இருக்கு.
எந்த நாட்டோடது அது? சரி. ம்
கிட்டத்தட்ட அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஐந்தாயிரம் கார்கள் அங்க இருக்கு, வெளியே இருந்த சொகுசு கார்கள் அங்க இருக்கு. அதை வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு சுற்றுலா மாதிரி வந்து பார்த்துட்டும் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இதனுடைய நீட்சி என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா வந்து அமெரிக்கா கப்பல்கள் தாக்கப்பட்டது, அமெரிக்கா பிரிட்டன் வணிக கப்பல்கள் தாக்கப்பட்டது. இதுல வந்து இவர்கள் பொறுக்க மாட்டாம என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து அமெரிக்காவும் பிரிட்டனும் ஒட்டுக்கா அவர்களுடைய கப்பல் படையுடன் வந்து ஹவுதிஸ் கிட்ட ஃபைட் பண்ணி பார்த்தாங்க. ரெண்டு பேருமே தோத்துட்டாங்க. சமீப குறுகிய காலம் ஒரு வருடம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி தோத்தாங்க. இரு அந்த பிரிட்டன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செங்கடலை விட்டு விலகி போயிட்டாங்க. இதற்கு மேலும் நம்மளால வந்து பொருளாதார இழப்பை சகிக்க சகித்துக் கொள்ள முடியாதுன்னு அவங்க போயிட்டாங்க. அமெரிக்கா இருந்தும் வேறு கப்பல்கள் எல்லாம் விட்டு அவர்கள் வந்து ஃபைட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அவர்களால வந்து அந்த நாட்டு மக்களை கொல்ல முடிஞ்சதே தவிர இவர்களை ஜெயிக்க முடியல. இதுல இறுதி இறுதியா அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து அமெரிக்கா வந்து அவர்கள் கப்பல்ல இருந்து அவர்கள் தாக்குவதல் நடத்தும் பொழுதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய அகதிகள், அதாவது ஆப்பிரிக்கால இருந்து அகதிகளாக வந்து ஏமன்ல தங்கி இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தெட்டு பேர். அவர்கள் மீதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஏவுகணை விட்டு வான்வெளி தாக்குதல் நடத்தி கொண்டாங்க. அது போல வந்து இந்த ஹவுதி பழங்குடி மக்கள் இவர்களுடைய பெருநாள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அந்த பொதுமக்கள் மீது வந்து குண்டை போட்டுக் கொள்றது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. இது ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து பெருமையா சொல்லியும் சிரிச்சா, அப்படி மக்களை கொள்வதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையா சொல்லி சிரிச்சாங்க. ஆனா அவர்களுடைய இந்த சிரிப்பு எக்காலமால ரொம்ப நாள் நிக்கல. அதையும் மீறி பாத்தீங்கன்னா வந்து அவர்களிடம் ஃபைட் யுத்தம் பண்ண முடியாம பேரிழப்பு, பொருளாதார இழப்பை சந்திச்சு அங்கிருந்து அந்த கப்பலை விலக்கிட்டாங்க. ஆஹ் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர்களிடம் வந்து சமாதான பேச்சு தூதுக்கு வந்தது அமெரிக்கா தான், ஹவுதிஸிடம். சரி, நாங்க உங்களை தாக்க மாட்டோம், நீங்களும் எங்களுடைய கத கப்பலை தயவு செய்து தாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமாதான உடன்படிக்கை ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்டு இவர்களும் அமெரிக்கா கப்பலை தாக்காமல் விட்டிருந்தாங்க. வேற எந்த கப்பலும் அதுக்கு வெளியே வரக்கூடாது. இவர்கள் சைனா கப்பலுக்கும் அண்டு இது இது ரஷ்யா கப்பலுக்கும் வந்து மட்டுமே விதிவிலக்கு வச்சிருந்தாங்க. மீதி எந்த கப்பல் போனாலும் அவங்க அந்த வழியா செங்கடல் வழியா அவங்க விட மாட்டாங்க. இப்ப இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு வந்து இதனுடைய அந்த ஹவுதிஸ் அண்ட் ஹிஸ்புல்லா சம்பந்தமான ஒரு விஷயம் இதுதான் தொடர். அவங்க பாலஸ்தீன் மக்களுக்கும் ஹமாஸுக்கும் அவர்கள் என்னைக்குமே துணையா வந்து நிற்பாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து இது ஈரான் மீது வந்து வார் பண்ண வந்தா நாங்கள் இந்த உடன்படிக்கையை தகர்த்து நாங்கள் கட்டாயமாக அமெரிக்காவினுடைய கப்பலை தாக்குவோம்ன்ற அறிக்கை வந்து அன்சாருல்லா, அந்த ஹவுதிஸ் குழுவினுடைய தலைவர், அந்த ஆயுத குழுவின் தலைவர் அன்சாருல்லா அறிவி வெளிப்படையாக அறிவிக்க விட்டிருந்தார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால்.
இதுல வந்து இப்ப இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை என்ன எப்படி வந்துச்சு?
ஈரான் எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ வந்து ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு இறையாண்மை மிக்க நாடு. ஈரான்ல இருந்து மிகப்பெரிய கலாச்சாரங்கள், அது போக வந்து உங்களுக்கு இந்த உலகத்திற்கு தேவையான ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் எல்லாமே ஈரான் வந்து பெரிய அளவுக்கு பங்களிப்பாற்றிருக்கு. இந்த உலகத்துக்கு பங்களிப்பாற்றின ஒரு நாடு தான் வந்து ஒரு கலாச்சாரம் மிக்க ஒரு நாடு தான் வந்து ஈரான் நாடு. இது மிகப்பெரிய பண்டைய காலத்துல வந்து பல படையெடுப்புகளின் மூலமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆட்சிகள் மாறி மாறி வந்த நாடு ஈரான் நாடு. அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து அரபிய நாடு அல்ல, அரபியிலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய நாடு. அது பார்சை நாடு, பாரசீக வளைகுடா. ஈரான் அமைந்திருப்பதே வந்து பாரசீக வளைகுடா தான், அரேபிய நாடு கிடையாது. அப்ப அந்த பாரசீக வளைகுடா இருந்தாலும் இவர்கள் வந்து இந்த கடலுக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியா, கத்தார், ஜோர்டான் அந்த மாதிரி நாடுகள்லாம் வரும். அப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா கனெக்ஷன் இருக்கு. ஆஹ் ஈரான்லயும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எண்ணெய் வளம் மிகுந்த நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து இஸ்லாமிய புரட்சி வந்து ஈரான்ல நடக்குது. இஸ்லாமிய புரட்சி நடந்துதான் அங்க அதுக்கு முன்னாடி இருந்த ஷா அப்படின்ற மன்னர் வந்து அவர் வந்து விரட்டப்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க மேலை நாடை சார்ந்து இருக்கிறவர், குறிப்பா வந்து அமெரிக்காவை சார்ந்திருந்தார். அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த நம்ம நாடு வந்து அமெரிக்கா கிட்ட இருந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஈரான் வந்து. அப்போ முழுக்க இவர்களை துடைத்தெறிந்து இஸ்லாமிய புரட்சியின் மூலமாக இந்த ஈரானை வந்து இவர்கள் எடுத்துக்கொண்டாங்க. இன்னைக்கு வந்து அயத்துல்லா அலி கமேனி இருக்காரு. இவருடைய தந்தையார் வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து சுப்ரீம் லீடரா வந்து அவர் எடுத்துக்கிட்டதான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரை இஸ்லாமிய குடியரசு ஆட்சி.
அவர் வந்து கோமேனி, அவர் பேர் கோமேனி.
ஆ கோமெனி, ஆமா ஆமா.
ம் சரி.
இன்னைக்கு அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா வந்து இஸ்லாமிய குடியரசு வந்து இவருடைய இதுல வந்து இவர் சுப்ரீம் லீடரா நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த வார் அப்படின்றத வந்து காசாவை தாண்டி இங்க வரக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காசா மக்களுக்கு ஒவ்வொரு முறையும் வார் இந்த போர் நடக்கும் பொழுதும் காசா மக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தப்படும் பொழுதும் இதற்கு குரல் எழுப்பினது ஈரான் மட்டும்தான். உலக அரங்கில் குரல் எழுப்பிச்சு. எங்க எங்கன்னு கேட்டீங்கன்னா ஐநா சபையில் ஒவ்வொரு முறையும் குரல் எழுப்பினாங்க. காசா மக்கள் மீது நிகழ்த்தப்படக்கூடிய படுகொலைகளை எதிர்த்து எந்த நாடுகளும் வாய் திறக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏகாதிபத்தியத்தின் மீது இருக்கக்கூடிய பயம். ஆனா இந்த பயத்தை எல்லாமே கடந்து இதை வந்து இவர்கள் மட்டும்தான், ஈரான் மட்டும்தான் ஒரு நாடாக இருந்து குரல் எழுப்பினாங்க. ஐநா மன்றத்தில் இவர்கள் எழுப்பாத குரல் கிடையாது. அவங்க வந்து இதை அதாவது ஒரு வல்லரசு நாடு, வல்லாதிக்க நாடு, அமெரிக்கா ஏகாதிபத்திய நாடு என்ற ஒரு கணக்கிலே எடுக்கல. அது எல்லாமே கடந்து இவர்கள் அந்த மக்களுக்கான உரிமையை வந்து இவர்கள் எப்பொழுதுமே பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு இவர்கள் கட்டுப்படல. அமெரிக்காவினுடைய டாலர் சம்பந்தப்பட்ட ஒரு இந்த வணிகத்திற்கும் இவர்கள் கட்டுப்படாமல் இருந்தனால அன்னு அந்த ஆரம்ப கட்டத்திலிருந்து இவர்கள் குடியரசாக என்னைக்கு வந்து ஈரான் வந்துச்சோ அப்ப இருந்து பாத்தீங்கன்னா இவர்கள் பொருளாதார தடை, அமெரிக்கா விதித்த பொருளாதார தடை, வணிக தடையை வந்து எதிர்கொண்டுதான் இருக்காங்க. இருந்தும் இவர்கள் பாத்தீங்கன்னா வந்து சுயசார்பாக இவர்களாகவே இயங்கி இவர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம், அதாவது மேக்சிமம் ஓரளவு ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் ஆமா தன்னிறைவடைந்த நாடா இருக்காங்க.
ஒரு தன்னிறைவடைந்த நாடா இருக்காங்க.
இப்போ இவர்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் இவர்கள் இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதல் தன் மீது வரும் அப்படின்றது தெரியும். ஆரம்பத்திலேயே அமெரிக்கா என்ன செஞ்சிருந்தாங்கன்னா இவர்கள் நேரடியாக ஈரானை தாக்காமல் அங்க அருகில் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் வச்சு ஈரான் மீது வந்து போர் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா ஈரான் நிம்மதியா இருந்துடக்கூடாது, ஈரானுடைய வலிமை போர் செஞ்சு குறையணும், அதன் மூலியமா வந்து நம்ம வந்து ஈரானை கைப்பற்றிக்கணும். ஈரானை கைப்பற்றுவதற்கு நோக்கம் அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளம், அதுதான் ஒரு நோக்கம் பாத்தீங்கன்னா வந்து. ஆனா அவர்களால முடியல. அந்த சந்தர்ப்பத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஈரான் தன்னை வளப்படுத்திக்கிட்டாங்க, தன்னுடைய ஆயுத பலத்தை எல்லாமே வளப்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஏவுகணைகள் அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு வச்சிருக்காங்க, உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு ஏவுகணைகள் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து தயாரிக்கிறாங்க, ஈரான் தயாரிக்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து இதனுடைய ஒரு பேஸ். ஏன் ஈரான் உள்ள வருது அப்படின்னு கேட்டாங்க கேட்டீங்கன்னா, ஈரான் வந்து கட்டாயமா வந்துதான் ஆகணும்.
புரியுது.
வந் அது வந்து கட்டாயம். அது பாத்தீங்கன்னா இந்த வார் எப்படியும் பாத்தீங்கன்னா இங்க இருந்து முடிஞ்சதுனாலும் காசாவில் இருந்து முடிஞ்சாலும் அடுத்தது பாத்தீங்கன்னா காசாவை இயக்குவதும் அங்க ஹமாஸை இயக்குவதும் ஈரான் தான், ஹிஸ்புல்லாவை இயக்குவதும் ஈரான் தான், ஹவுதீஸ் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸை இயக்குவதும் ஈரான் தான். அப்போ உங்களுக்கு இந்த ட்ரம்ப் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த ட்ரம்ப் வந்து இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச போது வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதுக்காக ஹமாஸ் கிட்ட ஃபைட் பண்றீங்க, ஹமாஸுக்கு தலை தலைவராக அங்க வந்து ஈரான் இருக்காங்க இல்லையா, ஈரானை தூக்கி போட்டு மிதித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் யூஸ் பண்றாரு, ட்ரம்ப் யூஸ் பண்றாரு.
யாரு? ட்ரம்ப். ம்
அப்போதான் அதனுடைய அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் வந்து முதல் தாக்குதலாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஈரான் வந்து தன்னை வந்து சுதாரிச்சு கொள்வதற்கு முன்னால் ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. அவர்களுடைய அணு அணு விஞ்ஞானிகள் அது போக பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் எல்லாமே அங்க கொல்லப்படுறாங்க. இது வந்து என்னன்னா இப்ப வந்து ஈரான் மீது வந்து அணு ஆயுத பரவல் தடைன்னு ஒன்று ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கு. அணு வந்து அணு ஆயுதம் வந்து நியூக்ளியர் வெப்பன் வந்து ஈரான் ஒருபோதும் தயாரித்து விடக்கூடாது அப்படின்னு வந்து அமெரிக்கா சொல்றாங்க. ஆனா அமெரிக்கா வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்காங்க. அமெரிக்கா மட்டும் நியூக்ளியர் வெப்பன் வைக்காம நியூக்ளியர் வெப்பனை இஸ்ரேலுக்கும் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இஸ்ரேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் இது நியூக்ளியர் வெப்பன் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய நாடு தான் இஸ்ரேல். அதே இடத்துல வந்து ஈரான் வைக்க கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க. நாங்க வச்சுக்குவோம், பட் நீங்க வச்சுக்க கூடாது அப்படின்றதான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது வந்து நியாயம் அப்படின்னு வந்து யாருமே ஏத்துக்கல. இதை வந்து சைனாவும் ஏத்துக்கல, ரஷ்யாவும் ஏத்துக்கல. நீங்க வச்சிருக்கும் போது அவங்க ஏன் வச்சிருக்க கூடாது, ஏத்துக்கல.
வடகொரியாவும் ஏத்துக்கல ஆமா,
நீங்க வச்சிருக்கும் போது அவங்க ஏன் வச்சுக்க கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் வருது. இப்ப வந்து யுரேனிய செறிவூட்டல் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து யுரான் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப அந்த யுரான் அந்த செறிவூட்டல் நிலையங்களை வந்து தாக்கி அழிப்பதற்கான முயற்சிகளை நாங்க செய்யறோம் அப்படின்ட்டு ஆரம்பத்தில இருந்தே இது கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக, இருபது வருடங்கள இருபத்தைந்து வருடமா நெதன்யாகு சொல்லிட்டு தான் வர்றாரு. ஈரான்ல வந்து இது யுரேனியம் வந்து செறிவூட்டல் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம உடனடியாக அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்காரு. பட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் அவர்கள் வந்து யுரேனியம் செறிவூட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா அது உறுதியா அப்படின்னு தெரியல. இதை சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்ட்டு இவங்க பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து ஈரான் சொல்லுது.
ஈரான் சொல்லுது. சரி, இப்ப இந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்ல முதல்ல தாக்குனது யாரு?
ஈரான் இதுதான் தாக்குறாங்க, இஸ்ரேல் தான் தாக்குறாங்க, ஈரான் மேல தாக்குதல் நடத்துறாங்க.
ஈரான் மேல. அதுல பெரிய ஒரு பாரிய இழப்பை வந்து ஈரான் சந்திக்குது.
ம் ம் ம்
அவங்க முக்கிய தளபதிகள்லாம் வந்து இழக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க.
ம் ம்
சரி, இப்போ ஈரான் இஸ்ரேல் மேல ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி நிலைகுலைய வச்சிருச்சு இஸ்ரேல அப்படின்னு சொல்றாங்க. இதனால் அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிர் சேதம், பொருள் சேதம், இதை இது குறித்து சொல்லுங்க பார்ப்போம். இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள்.
இப்போ உங்களுக்கு வந்து இஸ்ரேல பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு அட்டாக் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோட அட்டாக் பண்றாங்க.
ம்
ஆழம் தெரியாம காலை விட்ட ஒரு கதை அது வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய அந்த ஏவுகணையினுடைய பலம் வந்து உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
யாரோட ஏவுகணை?
ஈரானுடைய ஏவுகணை, ஈரானுடைய ஏவுகணை பலம் உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
ஈராக் ஏவுகணையோட பலம். சரி,
அவர்கள் ரொம்ப சீக்கிரட்டா தான் அதை வச்சிருந்தாங்க. அது ரொம்ப உன்னிப்பா கவனிகர்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு. உக்ரைன் தெரியாது, தெரியாது, மொசாட்டு கூட தெரியாது.
மொசாட் கூட கண்டுபிடிக்கலையா? ஓஹோ. ம்
ஓரளவுக்கு தெரியுமே தவிர பெரிய அளவுக்கு தெரியாது. இது கொஞ்சம் கொஞ்சம் தெரியறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ஒரு போர் நடந்துட்டு இருக்கு.
ம்
இந்த போர்ல வந்து அவர்களுக்கு ரஷ்யாவுக்கு தேவையான கொஞ்சம் ஏவுகணைகளை வந்து இவர்கள் ஈரான் சப்ளை பண்றாங்க. அது இல்லாம வந்து உங்களுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரோன்ஸ் இருக்கு, அந்த ஆயுதங்களை சுமந்து கொண்டு போய் அடிக்கக்கூடிய ட்ரோன் இருக்கு.
ம் ம்
அதையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஈரான் தான் வந்து ரஷ்யாவுக்கு சப்ளை பண்றாங்க.
ஓஹோ.
இது ஒரு விஷயம் இருக்கு. இதனுடைய இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா மொசாட்டுக்கு கொஞ்சம் தெரியுமே தவிர வந்து முழுக்க வந்து இவர்களுடைய அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அதாவது தெரியாது. அதே மாதிரி சூப்பர் சோனிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஃபத்தே ஏவுகணைகள் இதெல்லாம் வந்து மொசாட்டுக்கு பெரிய அளவுக்கு தெரியாது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ல வந்து புது புது வெர்ஷன்ஸ், புதிய தலைமுறை கண்டுபிடிப்புகளை ஈரான் வச்சிருக்காங்க. இது இவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால இவர்கள் வந்து ஒரு குருட்டு தைரியத்துல வந்து அடிச்சுட்டாங்க. ரொம்ப நாள் அவர்கள் பதுங்கி பதுங்கி தான் இருந்தாங்க. இஸ்ரேல் வந்து ஈரானை தொடுவதற்கு பதுங்கியே இருந்தாங்க. தொட்டு ஏதாவது விபரீதம் ஆயிருமோ அப்படின்னு தான் பதுங்கி இருந்தாங்க. பட் தொட்டுட்டாங்க. தொட்ட உடனே பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ராணுவ ஆய்வாளர்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மார்க்சியர்கள்னு சொல்லிக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சிலவர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தா நான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இஸ்ரேலுடைய பவர் காட்டிட்டாங்கல்ல, இந்த மாதிரி வந்து ஒரு காலுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஈரானால் இஸ்ரேலை திருப்பி அடிக்க முடியாதுன்னு ஆருடம் சொன்னாங்க, கணிப்பும் சொன்னாங்க. சொல்லி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துல உலகம் வியக்கிற அளவுக்கு ஒரு தாக்குதலை ஈரான் செஞ்சு காட்டினாங்க. அந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வரையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு அலை வரை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய சொந்த தயாரிப்பான இந்த ஏவுகணைகள் மூலமாக தான் தாக்குதல் செஞ்சாங்க. இந்த தாக்குதல்னால இஸ்ரேலினுடைய முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய டெல்லவியும் மொத்தமாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. அங்க கட்டிடங்கள் எல்லாமே. இதுக்கு வந்து ஒரு காரணம் சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள் நீங்க வந்து சிதைக்கும் போது அங்க இருக்கிற மக்களும் கொல்லப்படுவார்கள் இல்லையான்னு கேட்கறாங்க. அலி கமேனி கிட்ட தான் கேட்கறாங்க. அயத்துல்லா அலி கமேனி சுப்ரீம் லீடர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க கேட்கறது நியாயம், நான் ஒத்துக்கிறேன். சரி, ரெண்டு வருஷமா பாலஸ்தீன்ல வந்து இஸ்ரேல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மக்களின் வீடுகளை எல்லாம் அழிச்சாங்க இல்லையா, அப்பெல்லாம் இந்த நியாயம் நீங்க ஏன் பேசல?
ம் ம் சரியான கேள்வி.
சோ இப்ப நீங்க இதை வந்து கேட்க ஆமா நீங்க இப்ப வந்து கேட்கறீங்க, உங்களுக்கு கேட்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் முன் வச்சிடறாரு.
ம்
இதை வந்து நீங்க கேட்கறதுக்கு தகுதி இல்லைன்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டு தான் இந்த தாக்குதல் மறுபடியும் தொடங்குது.
ம் ம்
இதுல வந்து ஹைஃபா அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹைஃபா வந்து துறைமுக நகரம், இஸ்ரேலினுடைய துறைமுக நகரம். அந்த துறைமுக நகரமும் பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் விட்டு வைக்கல, ஈரானுடைய ஏவுகணைகள் விட்டு வைக்கல, மொத்தமா அழிஞ்சிருச்சு.
மொத்தமா அழிஞ்சிருச்சு அது.
இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா வந்து பதிமூணுல இருந்து பதினாலு வருஷம் ஆகும் மீள் கட்டமைப்பு செய்யறதுக்கே. அதாவது வெறும் ரெண்டு நகரத்தை மட்டும் தான் நான் சொல்றேன். பாத்தீங்கன்னா டெல்லவியூ, அது இல்லாம வந்து ஹைஃபா, அது இல்லாம அஸ்கலான் இருக்கு. பாத்தீங்கன்னா வந்து இன்னும் வேறு நகரங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து முடிஞ்சவரை அழிக்கப்பட்டிருக்கு.
எவ்வளவு மக்கள் தொகை மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க?
இதுல என்னன்னா மொத்தமா வந்து இஸ்ரேல்ல வாழக்கூடிய மக்கள் வந்து தொண்ணூறு லட்சம் மக்கள் இப்ப இருக்கிறாங்க.
சரி.
இஸ்ரேல்ல மட்டுமே அந்த இது சியோனிஸ்டுகளாக தொண்ணூறு லட்சம் மக்கள், நிலத்திருடர்கள் அப்படின்ற ஒரு இதே சொல்லிக்கலாம். அந்த பாலஸ்தீனத்திலிருந்து திருடிய நிலத்தில் தொண்ணூறு லட்சம் மக்கள் வாழ்றாங்க.
ம் ம் ம்
இன்னொரு பத்து லட்சம் மக்கள் பாத்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சரி.
இவர்கள் வந்து செட்டிலர் அப்படின்ற அழைக்கக்கூடியவர்கள். இந்த செட்டிலர்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வியப்பை உண்டு பண்ணக்கூடிய விஷயம். நிறைய பேருக்கு தெரியாது. இதை கட்டாயமா தெரிஞ்சுதான் ஆகணும், இதை பதிவு செஞ்சதே ஆகணும். பேரே அவர்களுக்கு செட்டிலர்கள் அப்படின்றதான் பேரு. அந்த செட்டிலர் அப்படின்னா அவர்களுடைய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அவர்களுக்கு வந்து இந்த அரசு, அதாவது இஸ்ரேல் அரசு பாத்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்கும், மிக பலமான துப்பாக்கிகள் வழங்குவாங்க. கத்தி பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப இது ஷார்ப்பா இருக்கக்கூடிய கத்திகள் கொடுப்பாங்க. அது இல்லாம வண்டி கொடுப்பாங்க, செலவுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இந்த இதோட பாத்தீங்கன்னா வந்து இவர் இந்த வெப்பனோட இவர் ஒரு வில்லேஜுக்கு போவார், பாலஸ்தீன கிராமத்துக்கு போவாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அவர் தான் கொஞ்சம் நிலம் வச்சிருப்பாரு. அப்போ அந்த விவசாயி கிட்ட வந்து அந்த நிலத்தை கேட்பாரு. அவர் வந்து குடுக்கல அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அது எப்பொழுதுமே அந்த வன்முறை, அந்த கொடூரமான வன்முறை, அந்த துப்ப அந்த கத்தியை ஃபர்ஸ்ட் பயன்படுத்துவார். அது தொட்டா அப்படி போயிடும், தனியா போயிடும். அந்த மாதிரியான கத்திகளை தான் அவர் வந்து அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து ஏதோ இளைஞர்கள் திரளும் போது அவர்கள் அந்த துப்பாக்கியை பயன்படுத்துவாங்க. அந்த ஒட்டு மொத்தமா அவருக்கு ஒரு இருபது ஏக்கரா இல்ல வந்து இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்கு, வீடோடு இருக்குன்னா அப்படியே பிடுங்கி இவர் அந்த இடத்துல வந்து குடியிருப்பார். அதற்கு பேர் தான் செட்டிலர். இதை வந்து அதிகாரப்பூர்வமாகவே இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்கு. இப்ப வரையும் செட்டிலர் குரூப் இருக்கு. இந்த செட்டிலர் குரூப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு டிராமா வந்து அப்பப்ப அமெரிக்கா தெரிவிப்பாங்க, அப்பப்போ பிரிட்டன் தெரிவிப்பாங்க. ஆனா இதற்கான முழு உதவிகளையும் அமெரிக்காவும் பிரிட்டனும் செய்யறாங்க.
சரி.
பாலஸ்தீன பகுதிகளை கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் ஆக்கிரமிப்பதற்காகவே செட்டிலர் அப்படின்ற ஒரு குரூப்பை வந்து உலகத்துல யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு அரசு அப்படி பண்ணாது. ஆனா இஸ்ரேல் அரசு அது பண்ணுது பாத்தீங்கன்னா.
பண்ண
இது மட்டுமே இல்லாம உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பலஸ்தீன் இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. இந்த பலஸ்தீன் அப்படின்னாலே அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா வந்து ஆலிவ் பழங்கள் ஒரு அடையாளம். பாலஸ்தீனத்திற்கு ஆலிவ் பழங்கள் அடையாளம். அந்த பாலஸ்தீனத்துக்கு ஆலிவ் எண்ணெய் அடையாளம். இந்த உலகத்துக்கு பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஆலிவ் பழங்களும் ஆலிவ் எண்ணெயும் சப்ளை செய்த நாடு தான் பாலஸ்தீன் நாடு. இதை வந்து இது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணப்பயிர். இந்த பணப்பயிர் அப்படின்றது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இருக்கவே கூடாதுன்ட்டு இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் தீர்மானம் எடுக்கிறாங்க. ஏன் எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா பணத்தில் இவர்கள் நிறைவு பெற்று விட்டால் இவர்கள் நம்மை எதிர்ப்பதற்கு எளிதாக எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இவர்கள் வந்து பொருளாதாரத்தில் மேம்பாடு மேம்பாடு வந்து வரவே கூடாது, மேம்பாடு அடைந்து விடவே கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. அதனுடைய அந்த உறுதியில அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா எந்த வீ அதாவது ஒவ்வொரு வீடு இருக்கு அப்படின்னு கேரளால நீங்க போனீங்கன்னா இப்ப பார்க்க முடியும். ஒரு வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா தென்னை மரம் இருக்கும். அவர்களுக்கே பாத்தீங்கன்னா சொந்தமா வந்து தேங்காய் எடுத்துக்கலாம், தேங்காய் கடையில போய் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். அது இல்லாம ஒரு அஞ்சாறு மரம் இருந்துச்சுன்னா அவங்களால தேங்காய் விற்க முடியும், ஒரு தேங்காய் வியாபாரிக்கு விற்க முடியும். இந்த மாதிரியான கலாச்சாரம் வந்து பாலஸ்தீன மக்களிடம் இருக்கு. எந்த வீடா இருந்தாலும் அந்த வீட்டுல ஒரு ஆலிவ் மரம் இருக்கும். ஆலிவ் மரத்தை வந்து அவர்கள் குழந்தையை போல நேசித்து வளர்ப்பார்கள். ஏன்னா அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம். இந்த இன்னைக்கு வந்து எந்த பாலஸ்தீன வீட்டிலும் ஒரு ஆலிவ் மரம் கிடையாது. பாலஸ்தீன மண்ணிலே ஆலிவ் மரம் இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டீங்கன்னா இது இஸ்ரேல் வந்து ஒருபோதுமே அனுமதிக்கல. உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவர்கள் ஆக்கிரமிப்பு தொடங்கின பிறந்து இன்னைக்கு வரையும் அவர்கள் ஆலிவ் மரம் வைக்கிறதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அப்படி மீறி ஆலிவ் மரம் வச்சிருந்தாங்கன்னா அதனுடைய வேர்ல ஆசிட் ஊத்திடுவாங்க, வேர்லயே ஆசிட் ஊத்துவாங்க.
ஓஹோ,
இவர்கள் மனிதர்கள் மீது மட்டுமே வன்முறையை பிரயோகிக்கல, இந்த மாதிரியான மரங்கள் மீதும் வன்முறையை பிரயோகித்தார்கள் சியோனிஸ்டுகள்.
இஸ்ரேலியர்கள்.
ஆமா, அப்புறம் இல்லைன்னா அப்படி வேரோட வெட்டிடுவாங்க, வைக்கவே கூடாது, ஆலிவ் மரம் வைக்கவே கூடாதுன்றது ஒரு இது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பண்ணாங்க. இந்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த பாலஸ்தீன் மண் பாத்தீங்கன்னா சூரியகாந்தி செடிகள் வந்து செழித்து வளரக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கக்கூடிய அந்த மண் தான். இந்த மண்ணுல வந்து அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், பாலஸ்தீன விவசாயிகள் பெரிய அளவுக்கு சூரியகாந்தி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த சூரியகாந்தி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வான்வெளியாக அவர்கள் வந்து குண்டு போட்டு போயிருவாங்க. சூரியகாந்தி விவசாயமே பண்ண முடியாது. இவ்வளவு கொடுமைகள் அந்த மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஈரான் வந்து சட்ட பார்ல இதுல வந்து ஐநா சபையில வந்து குரல் எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு குடிநீர் தேவையை ஒண்ணு பெரிய விஷயம் இருக்கு. இந்த குடிநீர் தேவையை ஹமாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்திலேயே கடல் நீரை குடிநீராக்கும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வந்து பாலஸ்தீன்ல அவங்க செஞ்சிருந்தாங்க. அந்த பாலஸ்தீன் மக்களுக்கான நூறு சதவீத குடிநீர் தேவையும் இவர்கள் செய்த இந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் தான் கிடைச்சிருந்துச்சு. இதை பொறுக்க மாட்டாத இந்த இஸ்ரேல் அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா வந்து அதன் மீதும் அமெரிக்கா கொடுத்த குண்டை வச்சு தகர் தாக்கி அழிச்சு அவருடைய தொட்டி நீர் நிலைகள் எல்லாத்தையுமே தாக்கி அழிச்சிட்டு போனாங்க.
அடடா.